RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த நாள் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக ஒரு நல்ல நாளாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை. இன்று பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் சூரிய உதயம் என்று பார்க்கும் பொழுது அதிகாலை ஆறு மணி மூன்று நிமிடம் முதல் தொடங்கவிருக்கின்றது. இன்றைய லக்னம் கடகம் லக்னம், ராசி துலாம் ராசி. இன்று அதிகாலை ஏழு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் நாளை காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையிலும் நவமி திதி இருக்கின்றது. இன்று அதிகாலை நாலு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை சுவாதி நட்சத்திரமும் அதன் பிறகு விசாகம் நட்சத்திரமும் வரவிருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் என்று பார்க்கும் பொழுது காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையிலும், மாலை நேரத்தில் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையிலும் நல்ல நேரம் இருக்கின்றது. அதே போல இன்றைக்கான கௌரி நல்ல நேரம் என்று பார்க்கும் பொழுது காலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரையிலும், மாலை வேளையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையிலும் கௌரி நல்ல நேரம் இருக்கின்றது. இதற்கடுத்ததாக ராகு காலம் இன்றைக்கு என்று பார்க்கும் பொழுது ராகு காலம் பகல் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையிலும், இரவு நேரத்தில் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையிலும். இதற்கடுத்து குளிகை நேரம் என்று பார்க்கும் பொழுது பகல் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையிலும், இரவு நேரத்தில் பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரையிலும், யமகண்டம் என்று பார்க்கும் பொழுது பகல் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையிலும், இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையிலும் யமகண்டம் இருக்கின்றது. இன்றைய யோகம் சித்த யோகம். இந்த சித்த யோகம் இன்றைக்கு நாள் முழுவதும் இருக்கின்றது. இன்றைய கரணம் என்று பார்க்கும் பொழுது பவம் கரணம். இந்த பவம் கரணமானது அதிகாலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும், அதன் பிறகு மாலை எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை பாலவம் கரணமும், அதன் பிறகு கௌளவம் கரணமும் தொடங்க இருக்கிறது. இன்றைய சூலம் என்று பார்க்கும் பொழுது கிழக்கு, பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது தயிர். இன்றைக்கு சந்திராஷ்டமம் என்று பார்க்கும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரையிலும், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்கவிருக்கின்றது. இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தொடர்ந்து பார்ப்போம்.
அதில் முதலாவதாக மேசம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது, இன்று மேசம் ராசிக்காரர்கள் குடிக்கும் பொழுதும் சாப்பிடும் பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அக்கறை இல்லாமல் இருந்தால் நோயில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் மேசம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல இன்றைக்கு புத்திசாலித்தனமாக முதலீடுகள் செய்ய வேண்டும். உங்களிடத்தில் நண்பர்களும் உறவினர்களும் அதிக கவனத்தை எதிர்பார்ப்பார்கள். ஆகையால் வெளி உலகத்திற்கு கதவுகளை சாத்திவிட்டு உங்களையே ராஜா போல நடத்தி கொள்ள இதுவே சரியான நேரம் உங்களுக்கு. இன்றைக்கு மனதுக்கு பிடித்தவர்களிடம் குழப்பமான விஷயங்களை சொல்லக்கூடாது. அதே போல அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. அதனால் வாழ்க்கையில் பிற்காலத்தில் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிவிடும். இன்றைக்கு பகல் முழுவதும் மக்களிடம் நேரத்தை செலவிட்ட பிறகு மாலை நேரத்தில் நீங்கள் உங்களின் நேரத்தை உங்களின் மனைவிக்கு செலவிடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். இன்றைய நாள் மேசம் ராசிக்காரர்களுக்கு மிகச் சிறந்த நாள். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது, இன்றைக்கு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நல்ல ஆரோக்கியமாக இருப்பதால் உங்களின் நண்பர்களுடன் விளையாட திட்டமிடுவீர்கள். இன்றைக்கு நீங்கள் கொடுத்த பணத்தை திரும்ப பெற முடியும் என்பதால் உங்களுக்கு இன்று இரவில் பணம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத பரிசுகளும் அன்பளிப்புகளும் இன்றைக்கு உங்களுக்கு வரும். உங்களுடைய அந்தரங்க உணர்வுகள், ரகசியங்களை அன்புக்குரியவர்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு இன்றைக்கு சரியான நேரம் கிடையாது. செமினார்களும் கண்காட்சிகளும் உங்களுக்கு புதிய அறிவையும் தொடர்புகளையும் இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களின் வாழ்க்கை துணையின் உறவினர்கள் இன்றைக்கு உங்களின் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அமைதியை கெடுப்பதற்கு முயற்சி செய்வார்கள். அது சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இன்றைய நாட்களில் வேலை கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் முயற்சிகளை அதிகமாக செய்ய வேண்டும் இன்றைக்கு ரிஷபம் ராசிக்காரர்கள். இதற்கடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது, இன்றைக்கு நீங்கள் ரிலாக்ஸாகவும் அனைத்து விஷயங்களையும் அனுபவிப்பதற்கு ஏற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். உங்களிடமிருந்து மற்றவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பது இன்றைக்கு உங்களுக்கு தெரிய வரும். இன்றைக்கு நீங்கள் செலவு செய்வதில் தாராள போக்கை கைவிட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணையும் குழந்தைகளும் கூடுதல் அன்பையும் அக்கறைகளையும் இன்றைக்கு உங்களுக்கு கொடுப்பார்கள். காதல் வாழ்க்கை இன்றைக்கு உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். இன்றைக்கு மாலை நேரங்களில் உங்களுடன் வேலை செய்பவர்களிடம் நேரத்தை செலவு செய்வீர்கள். இருந்தாலும் இறுதியில் நீங்கள் அவர்களிடம் நேரத்தை வீணாக்கியதை பற்றி உணர்வீர்கள். அதனால் உங்களுக்கு எந்த பலனும் ஏற்படாது. உங்களின் வாழ்க்கை துணை உங்களுடைய பலவீனத்தை பற்றி தெரிந்து கொண்டு நடந்து கொள்வார்கள் இன்றைக்கு. அது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய நண்பர்கள் இன்றைக்கு உங்களுக்காக எந்த வேலைகளையும் செய்ய மாட்டார்கள்.
இதற்கடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு உங்களுக்கு குழந்தை பருவ நினைவுகள் வரக்கூடும். அதனால் தேவையற்ற மன அழுத்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். குழந்தை பருவத்தை இழந்துவிட்ட எண்ணமே இன்றைக்கு உங்களுக்கு கவலை அதிகரிப்பதற்கான காரணமாக அமைந்துவிடும். பணம் உங்களுக்கு முக்கியம், ஆனால் உங்களின் உறவுகளை கெடுக்கும் அளவிற்கு பணத்தை பற்றிய விஷயங்களில் தீவிரமாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு உங்களின் வீட்டு கடமைகளை புறக்கணிப்பதால் உங்களுடன் வாழும் ஒருவர் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை இன்றைக்கு ஏற்படும். நீங்கள் விரும்பும் நபரை உங்களின் வாழ்க்கை துணையாக மாற்ற விரும்பினால் இன்று அவருடன் பேசலாம், நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் பேசுவதற்கு முன்பு அவர்களின் உணர்வுகளை நீங்கள் அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தூரமான இடத்தில் இருந்து மாலை வேளையில் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்று உங்களின் வாழ்க்கை துணைவரோ அல்லது துணைவியோ தன்னுடைய இன்னொரு பக்கமான தேவதை முகத்தை இன்றைக்கு காண்பிப்பார்கள். நீண்ட காலமாக சந்திக்காத நண்பர்களை சந்திக்க நேரம் இன்றைக்கு சரியாக இருக்கும். நீங்கள் உங்கள் நண்பரை சந்திக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே உங்களின் நண்பரிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அது சில நேரங்களில் உங்களுக்கு மோசமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது நீங்கள் இன்றைக்கு சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உங்களின் உடல் நலம் இன்று உங்களை முழுமையாக ஆதரிக்கும். இன்றைக்கு உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களில் இருந்து பணத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த அமைப்பு உங்களுடைய பொருளாதார சிக்கல்களை கண்டிப்பாக தீர்க்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இன்றைக்கு குடும்பத்தில் உள்ளவர்களின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். இன்றைக்கு பேராசை சம்பந்தமான விஷயங்களை தவிர்க்க வேண்டும். திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களில், நண்பர்கள் சம்பந்தமான விஷயங்களில் விட்டு கொடுத்து போக வேண்டும் இன்றைக்கு. அதே போல படிப்பிலும் கவனம் செலுத்த வேண்டும் சிம்மம் ராசிக்காரர்கள். இதற்கடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு உங்களின் கடுமையான செயல்பாடுகள் உங்கள் மனைவியின் மனநிலையை பாதிக்கும். இன்றைக்கு நீங்கள் மற்றவர்களை மரியாதை குறைவோடு நடத்துவதையும் சாதாரணமாக மற்றவர்களை எடுத்துக்கொள்வதையும் தவிர்க்க வேண்டும். இன்று நண்பர்களுடன் சுற்றுப்பயணம் செல்லக்கூடியவர்கள் பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். பணத்தை தேவையில்லாமல் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு உருவாகக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு போதுமான கவனத்தை தராததால் உங்களுக்கு வருத்தங்களை ஏற்படுத்தும். இன்றைக்கு உங்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு மரத்தின் நிழலில் உட்கார்ந்தால் கண்டிப்பாக நிம்மதி கிடைக்கும். அந்த இடத்தில் உங்களின் வாழ்க்கையை நெருக்கமாக தெரிந்து கொள்ள முடியும். இதற்கடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு உங்களுக்கு கடினமான வேலைகள் இருப்பதால் சற்று கோபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கு நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அது மாலை வேளையில் இரவு வேளையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். உங்களின் தாராளமான போக்கை பிள்ளைகள் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள இடம் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கு காதல் வாழ்க்கையில் தேவையில்லாத மனவேதனையை இன்றைக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் அது சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் தேவையானவர்களுக்கு உதவி செய்வதால் மரியாதை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் அதிக எதிர்பார்ப்பாக இருந்தால் இன்றைக்கு அதில் ஏமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். உங்களின் காதலர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கையை அதிகரிக்கும் சில விஷயங்களையும் நீங்கள் சொல்ல வேண்டும். இன்றைக்கு அதனால் உங்களுக்கு காதல் சம்பந்தமான விஷயங்களில் புரிதல்கள் அதிகமாக ஏற்படும். இதற்கு அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு உங்களின் உணர்வுகளை கட்டுப்படுத்த கஷ்டப்படுவீர்கள். வழக்கமான அதாவது வழக்கத்துக்கு மாறான நடத்தையால் உங்களை சுற்றி உள்ளவர்கள் குழப்பமாகி வெறுப்படையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். இன்றைக்கு வாழ்ந்தால் போதும் என்ற எண்ணத்தையும் அதிகமான நேரத்தையும் பணத்தையும் பொழுதுபோக்கில் செலவிடுவதை கட்டுப்படுத்த வேண்டும். இன்றைக்கு சமூகம் சம்பந்தமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் உங்களுக்கு. அதன் மூலம் உங்களுக்கு நெருக்கமான தொடர்புகள், ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களின் நட்புகள், அரவணைப்புகள் கிடைக்கும். இன்றைக்கு காதல் விவகாரங்களில் நிர்பந்தம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இன்றைக்கு மது, மாது, போதைப் பொருட்கள் சம்பந்தமான விஷயங்களில் இருந்து விலகி இருப்பது மிக மிக அவசியம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய உறவினர்களால் இன்றைக்கு திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு வேலையை முழுமையாக முடிக்காமல் அடுத்த வேலையை இன்றைக்கு தொடங்கக்கூடாது. இது எதிர்காலத்தில் தேவையில்லாத கவலைகளை ஏற்படுத்தும் உங்களுக்கு. இதற்கு அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு அபரிமிதமான முயற்சிகள் மற்றும் உரிய நேரத்தில் குடும்பத்தினர் அளிக்கும் ஆதரவால் நீங்கள் விரும்பிய வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு கிடைக்கக்கூடிய உற்சாகம் தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் தனுசு ராசிக்காரர்கள். தாமதமான நிலுவைத் தொகைகள் இன்றைக்கு வசூலாகும் உங்களுக்கு. அதனால் நிதி நிலைமை, பொருளாதார நிலை இன்றைக்கு உங்களுக்கு சீராகும். இன்றைக்கு மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய காதல் வாழ்க்கையில் இன்று மிக அருமையான நாள். பிஸ்னஸ் தேவைக்காக மேற்கொள்ளப்படும் பயணங்கள் நீண்ட கால அடிப்படையில் பயன்களை ஏற்படுத்தும் உங்களுக்கு. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடன் இனிமையான நேரத்தை செலவிடப் போகும் ரொமான்டிக்கான நாள். வாழ்க்கையின் தொல்லைகளில் இருந்து விடுபட நீங்கள் இன்று ஒரு மன அதாவது ஒரு மன மருத்துவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதற்கு அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லாமல் போவதற்கு உங்களின் நோய் காரணமாக அமைந்துவிடும். குடும்பத்தில் மீண்டும் மகிழ்ச்சி ஏற்படுவதற்கு நீங்கள் அதை வென்று ஆக வேண்டும். இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் பணம் தொடர்பான பிரச்சனைகளில் போராடி கொண்டிருந்தாலும் மாலை வேளையில் நீங்கள் பணத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இன்றைக்கு குழந்தைகளுடன் சிறிது நேரத்தை செலவழித்து நல்ல குணங்களை கற்றுக் கொடுங்கள். உங்களின் பொறுப்புகளை அவர்கள் உணரட்டும். உங்களின் வாழ்க்கை துணையின் மாறுபட்ட நடத்தையால் நீங்கள் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு உருவாகும். கடினமான சூழ்நிலையில் உங்களின் வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையாக இருக்க மாட்டார். இன்றைக்கு உங்களின் நண்பர்கள் மற்றும் நெருக்கமானவர்களுடன் உங்களுடைய இதயத்தில் உள்ள உணர்வுகளை இன்றைக்கு பகிர்ந்து கொள்வீர்கள். இதற்கு அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இந்த நாளை உடற்பயிற்சியோடு தொடங்குங்கள். இன்றைக்கு முழுவதுமாக இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களை பற்றி நன்றாக உணர்வதற்கான சிறப்பான நாள் இந்த நாள். தினமும் இதை வழக்கமாக்கி கொண்டு பின்பற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள். ஆகவே நீங்கள் இன்றைக்கு சேமிக்கக்கூடிய பணம் மிகவும் பயனுள்ளதாக அமையும். இன்றைக்கு சிரமங்களில் இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களின் பிடிவாதமான குணத்தால் வீட்டில் உள்ளவர்களும் நண்பர்களும் வருத்தப்படுவார்கள் இன்றைக்கு. இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய காதல் துணையும் காதல் கடலில் மூழ்கி முத்தெடுத்து காதலின் உச்சத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களை நல்ல பெயருக்கு, அதாவது உங்களுடைய நல்ல பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துபவர்களுடன் சேர்ந்து இருப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களின் வாழ்க்கை துணையிடமிருந்து இந்த இதமான அமைப்பை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு உங்களுக்கு வீட்டில் ஏற்படக்கூடிய டென்ஷனால் கோபங்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோபத்தை அடக்கி வைப்பது தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தும், உடலில் கோளாறுகளை ஏற்படுத்தும். உங்களுக்கு உடலுக்குள், அதாவது உடலுக்கு ஏதாவது வேலைகளை கொடுத்து அந்த டென்ஷனில் இருந்து நீங்குவதற்கு வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். இன்றைக்கு எரிச்சலான சூழ்நிலையை விட்டு வெளியேறுவது இன்றைக்கு உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று வரைக்கும் தேவையில்லாமல் பணத்தை செலவழித்தவர்கள் வாழ்க்கையில் பணத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நாள் இன்றைய நாள். ஏனென்றால் இன்றைக்கு திடீரென்று உங்களுக்கு பணம் தேவைப்படும். உங்களிடம் போதுமான பணம் இருக்காது. தூரத்து உறவினர்களிடம் இருந்து எதிர்பாராத நல்ல செய்தி வந்து மொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் இன்றைக்கு உங்களுக்கு. இன்றைக்கு முட்டாள்தனமான காதல் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கு நல்ல ஐடியாக்களை வைத்திருப்பீர்கள் மீனம் ராசிக்காரர்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடன் மிகவும் அன்பாகவும் ரொமான்டிக்காகவும் பேசி சந்தோஷமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இந்த பதிவின் மூலம் இன்றைக்கு உங்களின் ராசி பலன்களை பனிரெண்டு ராசிக்காரர்களும் தெரிந்து கொண்டீர்கள். இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களில் கவனமாக இருந்தால் இன்றைக்கு இந்த நாள் உங்களுக்கு பொன்னான நாளாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.